இணையதளத்தில் கலக்கும் வைரல் புகைப்படங்கள் அண்ணனும் தம்பியும் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முழுக்க முழுக்க இந்த உடற்பயிற்சி அப்படிங்கிறத நம்ம உடலினை உறுதி செய் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம எப்போவுமே சரியாக இருக்கணும் அப்படின்னு மேடைக்கு மேடை பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். அதற்கு எடுத்துக்காட்டாக அவர் செய்யக்கூடிய பல அந்த பயிற்சிகளுக்கான காணொலிகளும், அது மட்டும் இல்லாமல் அந்த நடைப்பயிற்சி செய்வதும், அந் அந்த நேரத்தில் கூட பல மேடைகளில் பேசும்போது நான் நடைப்பயிற்சி பண்ணும்போது இந்த மாதிரி நான் பேசியிருந்தேன், இந்த மாதிரி கேள்விப்பட்டேன்றதெல்லாம் பதிவு பண்ணுவார். அதற்கான காரணம் இந்த பழக்கங்கள் இருக்கிறது, இது மிக முக்கியமானது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக தம்பி தங்கைகளுக்கு தெரிவிக்கும் ஒரு நோக்கமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த புகைப்படத்தில் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பதிவு செய்திருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா தீவிர பாக்ஸிங் பயிற்சிக்கு பிறகு ஒரு சிறிய ஓய்வு எடுக்கலாம் அப்படின்றதுக்காக அவர் அந்த மாதிரி அமைதியாக அவங்க மூச்சு வாங்கும் அப்படின்னும் போது அந்த மாதிரி இருந்திருக்காங்க போல். அங்கே அண்ணன் சீமான் அவர்கள் பின்னிருந்து அதை பார்ப்பதை பதிவு செய்து ஒரு அண்ணனோட மைண்ட் வாய்ஸ் என்னவாக இருக்கும், மலை நல்லா இருக்கியா மலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வடிவேலுடைய அந்த காமெடியை பிரதிபலிக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வாக இதை பதிவு செய்திருக்காங்க. ஆனால் இங்கே இது பிரச்சனை கிடையாது. இதை பதிவு செய்த உடனே உடனே வந்து எப்படி அந்த காத்துக்கிட்டு இருந்து வந்து கடிக்க வரும்ல, அந்த மாதிரியான ஆட்களாக இந்த திமுக உடன்பிறப்புகள்லாம் ஓடி வந்து சீமான் அவர்களுடைய திரள் நிதிகள்லாம் இப்படி தான் போகுது, நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கக்கூடிய அந்த காசு இப்படி போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் எல்லாரும் வந்து இந்த மாதிரியான வேலைகளை பார்த்துட்ருக்காங்க. மிக முக்கியமான ஒரு விஷயம் நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணி ஆகணும். இந்த திரள் நிதி அப்படிங்கிறத அண்ணன் ஏற்கனவே பதில் சொல்லிட்டார், இருந்தாலும் சொல்கிறேன், மக்களிடம் கேட்டு வாங்கி அதன் மூலம்தான் செய்கிறோமே தவிர எந்த ஒரு ஆள்கிட்டையும் ஏமாத்துறதோ திருடுறதோ கொள்ளையடிக்கிறதோ ஊழல் செய்வதோன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி அதிலையுமே ஈடுபடலை அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம தெளிவுபடுத்துகிறோம். ஆனால் இதையெல்லாம் செய்கிற ஆள் யார்? அவர்கள் தான் நமக்கு இந்த ஞான உபதேசங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிற நபர்கள் அப்படிங்கிறதையும் கூடுதலாகவே பதிவு செய்கிறோம்.